Lyca productions Subaskaran தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் AR Jeeva இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் 5 முதல் திரையரங்குகளில்.
வங்கக்கடலில் உருவாகியுள்ள டிட்வா புயல் காரணமாக மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்லவில்லை. இதுகுறித்து சென்னை நொச்சிக்குப்பம் பகுதியிலிருந்து செய்தியாளர் அன்பழகன் வழங்கும் கூடுதல் தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
டிட்வா புயல் காரணமாக மீனவர்கள் கடலுக்கு செல்லவில்லை. குறிப்பாக பல இடங்கள், பல மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்திய வானிலை ஆய்வு மையத்தால் கனமழை எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. நாம் நிற்கக்கூடிய பகுதி நொச்சிக்குப்பம் கடற்கரை பகுதி. இங்கு கடல் சீற்றமாக காணப்படுகிறது. குறிப்பாக இதனுடைய ஆபத்து தெரியாமல் பொதுமக்கள் கடலுக்குள் இறங்குறது தான் மிக வேதனையான ஒரு விஷயம் பார்க்கிறது. ஏன்னா பாதுகாவலர்கள், அந்த காவலர்கள் யாரும் இல்லை. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா முழுவதுமாகவே அதை ஒரு பொறுப்பில்லாமல் பொதுமக்களுடைய இந்த அந்த சிறிய இளைஞர்கள் வந்து பயம் இல்லாமல் போயிட்டு அங்கே செல்ஃபி எடுக்கிறதும், ஏன்னா மீனவர்களே வந்து கடலுக்கு செல்லாமல் இருக்காங்க. இந்த சூழலில் வந்து இங்கே இருக்கக்கூடிய அந்த பார்வை பார்க்கக்கூடிய வந்த மக்கள் வந்து அப்படியே அவங்க வந்து ஜாலியாக வந்து கீழே இறங்கி செல்ஃபி எடுக்கணும் அந்த நோக்கத்தில் தான் இருக்காங்க. இதனால் எவ்வளோ பிரச்சனைங்கிறது தெரியாமையே இருக்காங்க. இதை வந்து காவல்துறை இங்கே யாருமே இல்லை. காவல்துறை வந்து எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காமல் இருக்காங்க. காவல்துறை உடனடியாக இங்கே வரணும் அப்படிங்கிறத அவங்க மக்களுடைய எதிர்பார்ப்பாங்க. மீனவர்கள் வந்து கடலுக்கு செல்ல, அந்த மீனவர்கள் வந்து நம்ம தொடர்ந்து அவங்ககிட்ட கேட்போம், ஏன்னா எத்தனை நாளாக கடலுக்கு செல்ல அப்படிங்கிற விஷயத்த. ஆனால் இப்போ இந்த கடல் சீற்றமாக இருக்கும்போது இப்போ நீங்கள் வந்து ரொம்ப நாளாக மீன் கடலுக்கு போகல, இப்போ இதை வந்து எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படுத்துவீங்க?
இங்கே கடலுக்கு நாங்கள் வந்து ஒரு வாரமாக தொழிலுக்கு போகல. தொழிலுக்கு போகிறதுனால நாங்கள் மீனவர்கள் வந்து எங்களோட வாழ்வாதாரம் ரொம்ப பாதிக்க தான் பட்டு இருக்கு. வருமானத்துக்கு நாங்கள் ரொம்ப கஷ்டம் தான் பட்டுட்டு இருக்கோம். இருந்தாலும் இந்த புயல் கரையை கடந்து வந்தால்தான் எங்களால் தொழிலுக்கு போக முடியும். எங்கள் மக்கள் எல்லாம் கொஞ்சம் வருமானம் பார்ப்பாங்க. இந்த தொழிலுக்கு கடல் தொழில் பண்ணுறாங்க. ஏன்னா இதை நம்பி தான் நாங்கள் கடல் நம்பி தான் நாங்கள் இருக்கோம். மற்றபடி எங்களுக்கு வேறு தொழிலும் எங்களுக்கு தெரியாது. அதனால் கடல் எப்போ சீர்படுன்னு சொல்லிட்டு நாங்கள் கடவுள்கிட்ட தான் வேண்டிகிட்டு இருக்கோம்.
இப்போ இங்கே வந்து எத்தனை படகுகள் இருக்குது, எவ்வளோ குடும்பம் வந்து இதை நம்பி மட்டும் இருக்குது? எனக்கு சின்ன படகு, பைபர் படகு, அதனால சொல்கிறேன் நான்.
இங்கே சுமாராக ஒரு 200 படகு மேலே இருக்குதுங்க. ஆனால் தொழிலுக்கு போகிறவங்க மட்டும் ஒரு 1500 பேருக்கு மேலே இருக்காங்களே தவிர கம்மி ஒன்றும் இல்லை. எல்லாருமே இந்த கடலை நம்பி தான் நாங்கள் தொழிலை நாங்கள் பண்ணுறோம். மீன் வியாபாரம் பண்ணி தான் சில பேர் பிழைக்கிறாங்க. அதனால் கடல் எப்போ சீர்படும் அப்போ தான் நாங்கள் தொழிலுக்கு போகிற மாதிரி இருக்குது.
இப்போ கவர்மெண்ட் வந்து உங்களுக்கு எத்தனை நாள் வந்து இந்த சீற்றம், எத்தனை நாள் கடலுக்குள்ளே போக வேண்டாம்னு ஏதாவது இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்களா? வேறு எந்த மாதிரியான அவங்க உங்களுக்கு வந்து சலுகைகள் கொடுக்குறதா? ஏன்னா ஒவ்வொரு முறையும் சொல்கிறாங்க, பட் அது எந்த அளவுக்கு அது சாத்தியமாக இருக்குது?
இங்கே கவர்மெண்ட்டு சலுகையெல்லாம் ஒன்றும் சொல்லலை. கடலுக்கு வந்து புதன் ஞாயிற்றுக்கிழமை வரலாம் புயல் இருக்கும், கடலுக்கு யாரும் போகாதீங்க அப்படின்ட்டு மக்கள் சொல்கிறாங்க. இது கவர்மெண்ட் சொல்லுது. ஆனால் இது பார்த்தா எத்தனை நாள் போகணும்னு எங்களுக்கே தெரியல. ஏன்னா இன்னும் புயல் வந்து 500 கிலோமீட்ரு சொல்கிறாங்க, 450 கிலோமீட்டர் சொல்கிறாங்க. கரெக்டாக ஒரு நியூஸில் சொல்ல மாட்றாங்க. எங்களுக்கு மக்களுக்கு தெரியல. ஒரு சில பேர் என்ன பண்ணாங்க, 250 கிலோமீட்டர் வந்ததுன்னு சொல்கிறாங்க. அதனால் புயல் எந்த இடத்துல தான் இருக்குது, கரெக்டாக இருக்குன்னு கரெக்டாக கண்டிப்பாக சொல்ல மாட்றாங்க.
இல்லை, இப்போ ஏன்னா இப்போ மீனவன் நீங்கள் தொடர்ந்து கடலுக்குள்ளே போகிறதுனால உங்களுக்கு அந்த ஒரு அளவுக்கு அந்த கணிப்பு தெரியுமில்ல, இந்த இடத்துல வருது, இந்த இடத்துல இருக்குன்ட்டு எதை வச்சு நீங்கள் கண்டுபிடிப்பீங்க? இல்லை இவங்க சொல்கிறத வச்சு தானா?
இல்லை, இவங்க சொல்கிறத வச்சு தான் நம்மளால் பெரும்பாலும் கண்டுபிடிக்குமா. அதுக்கு முன்னே ஒரு 40-50 வருஷத்துக்கு முன்னே நம்ம தொழில் பண்ணுறவங்களுக்கு தெரியும், இந்த நேரத்தில் இந்த புயல் வரும் அது வரும்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்போது இருக்கிற மக்களுக்கு இப்போதைக்கு அந்த அளவுக்கு தெரியல, அனுபவம் இல்லை.
அனுபவம்.
அதை தான் நம்ம சொல்ல முடியும். இப்போ இருக்கிற மக்கள்லாம் வந்து செல்போனை நம்பி தான் வாழ்கிறாங்க. அது என்ன சொல்லுதோ அதைப்படி தான் நடக்கிறாங்க. அப்பேற்பட்ட காலமாக இருக்குது இப்போதைக்கு இருக்கிற காலம்.
ஏன்னா நீங்கள் சொன்ன மாதிரி அப்போ அனுபவத்தில் கரெக்டாக சொல்லுவாங்க, அது சரியாக நடக்கும். இப்போ இவங்களே வானிலை ஆய்வு மையம் சொல்கிறதே ஒரு சில நேரங்களில் மாறுற மாதிரி இருக்குது. இப்போ இவங்க வானிலை ஆய்வு மையம் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு கடல் சீராயிடுச்சுன்னு சொல்லி நீங்கள் கடலுக்குள்ளே போகும்போது அங்கே மாற்றம் வந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
அதாவது வானிலை அறிக்கை வந்து ஒரு ஒரு நியூஸ் சேனலில் ஒரு ஒரு இது சொல்கிறாங்க, இந்த இடத்துல வருது அந்த இடத்துல வருது. எதுவும் ஆனால் கரெக்டாக சொல்ல முடியல அவங்களால. ஏன்னா புயலுக்கு வந்து ஒரு நிமிஷத்துக்கு நிமிஷம் வந்து இடம் விட்டு இடம் மாறுறதுனால அவங்களால அது கணிப்பு கரெக்டாக சொல்ல முடியல. அதனால் அவங்கள சொல்லியும் குத்தம் இல்லை. ஒரே இடத்துல இருந்தால் அவங்க ஒரே இடத்துல இருக்குன்னு சொல்கிறாங்க. இது மணிக்கு 3 கிலோமீட்டர் நகருதுன்றாங்க, கொஞ்ச நேரத்தில் மணிக்கு 7 கிலோமீட்டர் நகருதுன்றாங்க. எது உண்மை பொய்ன்னு சொல்லிட்டு அவங்க சொல்லி தான் எங்களுக்கு தெரியும் அது எந்த இடத்துல இருக்குன்னுட்டு. அப்போ தொழிலுக்கு வந்து நாங்கள் போகிறது வந்து ரொம்ப சிரமமான ஒரு விஷயம், பயமாகவும் இருக்குது.
இப்போ நீங்கள் கடல் சீற்றம் பண்ணி நீங்களே வந்து மீன் பிடிக்க உள்ளே போகிறதுக்கு பயப்படுறீங்க. அதாவது போட்டது இப்போ நிறைய பேர் இங்கே வந்து பார்வையாளராக வந்து அவங்க போய் செல்ஃபி எடுக்கிறது, அப்போ நீங்கள் தான் போய் காப்பாற்ற போகிறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இல்லை இது ஏன் அவங்க சொல்லும்போது அவங்க கேட்க மாட்டேன்றாங்களே, என்ன நடக்குதுங்க?
அது அவங்களோட கடலோட அவங்களோட ஆர்வம் அது. அதனால் வந்து நம்ம சொன்னாலும் அவங்க கேட்க மாட்டாங்க. பட்டாதான் அது அவங்களுடைய அதோட வழி என்னன்னு தெரியும். அழகு இருக்கிற இடத்துல தான் ஆபத்து இருக்குன்ற மாதிரி அவங்க அது தெரியாத அவங்க விளையாடிட்டு இருக்காங்க, செல்ஃபி எடுக்கிறாங்க. நாங்களே பயந்துட்டு ஒரு நேரம் நாங்கள் வீட்டுக்குள்ளே தான் இருக்கோம். இவங்க வந்து செல்ஃபி எடுக்கிறாங்கன்னா இவங்க வந்து இங்கே இருக்கிறவங்க ஆளுங்க கிடையாது. இவங்க வந்து ரொம்ப மேலாண்ட இந்த இடத்து கடலே அதிகமாக பார்க்காத ஜனங்க தான் வந்து இந்த கடலை வந்து செல்ஃபி எடுக்க வந்திருக்காங்க.
ஆ ம் ம் ஏன்னா ஒவ்வொரு முறையுமே கடல் அலை இழுத்து சென்றது உள்ள வந்து மீனவர்கள் தான் காப்பாற்றுறாங்கன்னு சொல்கிறது. இங்கே பெரும்பாலும் முதல்ல வந்து இங்கே அதிகமாக வரவே மாட்டாங்க. உங்களுக்கு வந்து பொதுவாக இந்த பகுதியில் வந்து அதிகமாக சுற்றுலா பயணம் வரும். இப்போ அதிக அளவு வர்றதுனால உங்களுக்கு எந்த விதமான சடங்கு இது உங்க எந்த விதமான பாதிப்பு இருக்குது ஒரு பக்கம்?
எங்கள் மீனவர் மக்களுக்கு பாதிப்பு இல்லைங்க. ஏன்னா எங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஸ்விம்மிங் தெரியும், அதனால் எங்களுக்கு அது பாதிப்பு இல்லை. ஸ்விம்மிங் தெரியாத மக்கள் கடலை பார்த்து ரசிக்கணும்னு சொல்லிட்டு வர்றவங்களுக்கு தான் பாதிப்பு. எங்களுக்கு ஒன்றும் பாதிப்பு இல்லை. நாங்கள் தண்ணியில் விழுந்தோம்னா நாங்கள் எங்களுக்கு நீச்சல் தெரியும்.
இல்லை, நான் அதை கேட்கல, அந்த பாதிப்பு கேட்கல. அதாவது நீங்கள் இவங்களாம் அதிகமாக வந்து இந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் போட் எடுக்கிறக்கோ அல்லது வந்து உங்களுக்கு சிரமமாக இருக்கும்ல இடையில, அதை கேட்குறேன் நான்.
இல்லை, அந்த மாதிரி சிரமம்லாம் கிடையாது. அவங்க கொஞ்சம் போட்டு இழுக்கணும், கொஞ்சம் தள்ளி போங்கன்னா தள்ளி போயிட போகிறாங்க. அவங்க ஒன்றும் எதிர்ப்பு ஒன்றும் தெரிவிக்க மாட்டாங்க. நாங்கள் இங்கே தான் இருப்போம், இதை தான் பண்ணுவோன்ட்டு நம்மக்கிட்ட எல்லாம் சொல்ல மாட்டாங்க. நாங்கள் தொழில் பண்ண போகிறோங்க, கொஞ்சம் நகர்ந்து அப்படி நில்லுங்க, பிரச்சனை அதெல்லாம் அவங்களால எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதெல்லாம் ஒன்றும்.
ஆனால் அது அவர் சொன்ன மாதிரி ஆபத்தை நோக்கி தான் அதை பொதுமக்கள் இருக்காங்க. அதை முதல்ல மாறணும். ஏன்னா புயல் எப்போ வேணாலும் கரையை கடக்கலாம், அதாவது ஒரு மிக அருகில் வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது கடல் சீற்றம் அதிகமாக இருக்க காரணத்தால் பொதுமக்களும் நாம் கவனத்தோடு இருக்கணும். அதே போல் மீனவர்கள் வந்து இந்த கடல் சீற்றம் முடிந்தவுடன் தான், அதாவது புயல் கரையை கடந்தவுடன் தான் கடலுக்கு செல்ல வேண்டும் என்று ஒரு அவங்க பாதுகாப்போடு இருக்காங்க. அவங்க வாழ்வாதாரமுமே பாதிச்சிட்டு இருக்கு. அரசாங்கம் உதவி செய்ய வேண்டும் என்று அவர்கள் எதிர்பார்க்குறாங்க. அது எதிர்பார்ப்பு கூட இல்லைன்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒரு எங்களுக்கு வந்து நாங்கள் உழைச்சி சம்பாதிக்கணும் அப்படி எப்பவுமே அதை சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க. இருந்தாலும் இந்த கரையை கடக்கும் வரை மீனவர்கள் வாழ்க்கையில் நிம்மதி இல்லை என்றே கூறலாம். ஒளிப்பதிவு கலை.